முட்டையும் பாலும் இல்லாத மாதிரி ஒரு சூப்பரான Mayonnaise தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு நல்லா வெயிட்டான ஒரு பாத்திரம் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு சல்லடை நான் வந்து வச்சு யூஸ் பண்ணுறேன். இந்த சல்லடைக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஒயிட் துணி இருக்கும், அதாவது காட்டன் துணி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வந்து நான் வந்து மேலே போடுறேன். இப்போ இதுக்கு நடுவில் நான் வந்து கேர்டில் தான் Mayonnaise பண்ண போகிறேன். நான் வந்து இந்த மாதிரி ஒரு லோக்கல் பிராண்ட் கேர்டு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற கேர்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடையில் வாங்கல, அதாவது பேக்கெட் கேர்டு தான் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போது இந்த ஒயிட் கிளாத்தில் வந்து கேர்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா வந்து சீல் பண்ணிவிட்டு நல்லா வந்து முறுக்கிக்கலாம். கேர்டில் இருக்க தண்ணிலாம் வந்து நல்லா வந்து வெளியே வரணும். நம்மளுக்கு ஒரு திக் கேர்டு தான் நம்மளுக்கு வேணும், அதனால தான் இந்த மெத்தட். இப்போ இந்த மாதிரி சீல் பண்ணிவிட்டு பாருங்கள், தண்ணி வந்து எப்படி வந்து வெளியே வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ சீல் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு வெயிட் வந்து நம்ம வச்சிடலாம். உங்கள் வீட்டில் எந்த வெயிட் இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து இது மேலே வச்சுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இந்த வெயிட் வச்சு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம இதுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். ரெஸ்ட் கொடுத்துட்டு தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து இதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா வந்து கேர்டில் இருக்க தண்ணிலாம் ஃபில்டர் ஆகி வெளியே வந்துச்சு. இப்போ நம்ம அந்த வெயிட்டை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு கேர்ட்லேருந்து தண்ணி வந்து ஃபில்டர் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. நம்மளுக்கு ஒரு திக்கான கேர்டும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும், நம்ம Mayonnaise செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ரெண்டு போல் பூண்டு வந்து எடுத்திருக்கேன், தோல் நீக்கியது. இதில் வந்து எந்த ஒரு தண்ணியும் இல்லாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நம்ம போடுற எந்த ஒரு பொருளுமே தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இது கூடவே ஒரு ஆறுலேருந்து ஏழு வந்து மிளகு வந்து எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க திக் கேர்டு இருக்குது, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் வந்து நான் எடுத்திருக்கேன், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து நான் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம செய்கிற அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்னா நார்மல் குக்கிங் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான குக்கிங் ஆயிலாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு ஸ்மூத்தான பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Mayonnaise வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு டக்குன்னு வந்து ஒரு ஹெல்த்தியான Mayonnaise வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care of your health.